இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் வெள்ளிக்கிழமை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய அணி தனது தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகால டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் முதன்முறையாக ஆறு இடது கை பேட்ஸ்மேன்களுடன் களமிறங்கி புதிய சரித்திரம் படைத்திருக்கிறது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பேட்டிங்கை தெரிவு செய்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வங்கதேசத்துக்கு எதிராக நடந்த பகலிரவு டெஸ்ட் போட்டிக்கு பிறகு இந்த மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டி இதுவாகும். இந்திய அணியானது தனது முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிராக லார்ட்ஸ் மைதானத்தில் விளையாடியது. அன்று முதல் இன்று வரை ஒரு டெஸ்ட் போட்டியில் ஆறு இடது கை பேட்ஸ்மேன்கள் ஆடும் லெவனில் இடம்பெறுவது இதுவே முதல் முறையாகும். யசஸ்வி ஜெய்ஸ்வால், வாஷிங்டன் சுந்தர், Rishabh Pant, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் ஆகிய ஆறு இடதுகை வீரர்களை கொண்ட டெஸ்ட் அணியை வழிநடத்திய முதல் இந்திய கேப்டன் என்ற பெருமையை சுப்மன் கில் பெற்றுள்ளார். இதற்கு முன்பு இந்திய அணி மூன்று முறை ஐந்து இடதுகை பேட்ஸ்மேன்களுடன் களமிறங்கியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு முறையும் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக இரண்டு முறையும் என மூன்று முறை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்திய அணி களமிறங்கியது. இந்த நிலையில் காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்துள்ள ரிஷப் பண்ட் இந்த போட்டியின் மூலம் மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்டில் காயமடைந்த அவர் அதன் பிறகு இப்போதுதான் தேசிய அணிக்கு திரும்புகிறார். சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவும் அணிக்கு திரும்பியுள்ளார். ஆனால் சாய் சுதர்சனுக்கு அணியில் இடம் கிடைக்கவில்லை. ஈடன் கார்டன் மைதானம் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் அறுபத்தி ஒரு சதவீத விக்கெட்டுகளை வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக வழங்கியுள்ளது. ஆனாலும் இந்திய அணி சுழற்பந்து வீச்சை நம்பி குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் என நான்கு சுழற்பந்து வீச்சாளர்களுடன் களமிறங்கியுள்ளது. இது ஒரு ஆச்சரியமான மற்றும் துணிச்சலான முடிவாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் ஆடும் லெவனில் யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், வாஷிங்டன் சுந்தர், Shubman Gill, Rishabh Pant, ரவீந்திர ஜடேஜா, துருவ் ஜெரோல், அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் ஆகியோர் விளையாடுகின்றனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.